நவ்யவாகீஷயோகீந்திரம் ஹயாஸ்ய பதசேவினம் பிரம்மதந்திரஸ்வதந்திரார்யம் பஜாமஸ்வாத்மசம்பதம். ஸ்ரீவத்சவம் சகலசோததிகௌஸ்துபஸ்ய ஸ்ரீவாசராகவகுரோஸ்தனயம் ததश्च வித்யா அவாப்ய விபுதோத்தமதாம் ததானம் குருவே சதா ஹிருதி குரும் கருணாகராக்யம். வேயர் புகழ் வில்லிபுத்தூராடிப்பூரம் மேன்மேலும் மிக விளங்க விஷ்ணு சித்தன் தூய திருமகளாய் வந்த ரங்கனார்க்கு துழாய் மாலை முடிசூடிக் கொடுத்த மாதே நேயமுடன் திருப்பாவை பாட்டாரைந்தும் நீயுரைத்த தையொரு திங்கட்பாமாலை ஆய புகழ் நூற்று நாற்பத்தி மூன்றும் அன்புடனே அடியேனுக்கருள் செய் நீயே. ஸ்ரீ விஷ்ணு சித்த குலநந்தன கல்பவல்லீம் ஸ்ரீரங்கராஜ ஹரிச்சந்தன யோகதிருஷ்யாம் சாட்சாத் க்ஷமாம் கருணயா கமலா விமான்யாம் கோதாமனன்யசரண சரணம் பிரபத்யே. அன்றிவ்வுலகமளந்தாய் அடி போற்றி, சென்றெங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, பொன்றச் சகடமுதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலாய் எறிந்தாய் கழல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்றும் சேவகமே ஏத்திப் பறைகொள்வான் இன்று யாம் வந்தோம் இரங்கேலோர் எம்பாவாய். பகவானுக்கு பல்லாண்டு பாடுவதே நம் ஸ்வரூபம் என்பதனை விவரிக்குமோர் பாமாலையாக இந்த பாமாலையானது அமைந்திருக்கிறது. அதனின் வாஸ்தவார்த்தத்தை நாம் இப்பொழுது அனுபவிப்போம். தாம் வந்த காரியம் என்ன என்பதை விளக்குகின்றார்கள். பறை கொள்வது அவர்கள் வந்த காரியம். ஆனால் வாய் திறவாமல் மௌனமாயிருந்து கொள்வதன்று. அவனுடைய திவ்ய லீலைகளை எல்லாம் மகிழ்ச்சியுடன் வாயாரப் பாடி அவனை உகப்பித்துக் கொள்வது. இதை கூறுகின்றது இப்பாமாலை. பூமியின் பாரம் தீர்ப்பது முதலான காரியங்களை உத்தேசித்து எம்பெருமானிடத்தில் போய் பிரார்த்திப்பவர்கள் யாவரும் அவனை ஸ்தோத்திரம் செய்த பிறகே தாம் வந்த காரியத்தை விண்ணப்பித்திருக்கின்றார்கள்.
ஆனால் இவ்விடத்தில் இந்த பாமாலையின் வாயிலாக சேவகம் என்ற வார்த்தையினால் அடியார்களின் நன்மைக்காக செய்யும் அற்புத வியாபாரத்தையும் முதலில் திருவடியினால் செய்யப்பட்ட சேவகத்தையும் அளந்தாய் என்ற பதத்தினால் அளந்த உன்னுடைய திருவடி போற்றி சர்வ மேன்மை பெற்று விளங்க வேணும் என்பதனையும், சென்று என்பதனால் இது ராமாவதாரத்தில் திருவடி செய்த வியாபாரம், திரள் என்பதனால் சமர்த்தியம் பராக்கிரமம் போன்ற விஷயத்தையும், போன்ற என்பதனால் கிருஷ்ணாவதார லீலைகளில் கன்று குணிலா வெறித்து கையால் செய்த வியாபாரம் ஆகிலும் கன்றை கைகளால் தூக்கி மேலே எறியும் பொழுது அதற்கு தக்கபடி திருவலிகளை முன்னும் பின்னுமாக ஆலீடம் என்ற ஒரு நிலையை வைத்துக் கொண்டபடியால் இது திருவடி வியாபாரமும் ஆகிறது. இதை குறிப்பாக காட்டுகின்றது கழல் என்ற பதம். குன்று முதல் கையால் செய்யப்பட்ட லீலைகளையும், வேல் என்பதால் சக்கராயுதத்தையும், என்றென்று இப்படி மேல்மேலும் பாசுரத்தை முடிக்க வேண்டியிருப்பதால் ஆறு போற்றி மட்டும் சொல்லப்பட்டன. ஏத்துதல் நாக்குக்கு ஷட்ரசம் அறுசுவை மட்டுமன்று அபரிமித ரசம் என்று பூர்வர்கள் வாஸ்தவர்ச்சிக்கிறார்கள். இப்படி ஏத்தி பறைகொள்வது யாம் வந்த காரியம், ஏத்தினோம், நீ அருள் புரிந்து கேட்டருளினாய், இனி இறங்கு கிருபை பண்ணு பறைதாராய் என்று பிரார்த்திக்கிறார்கள். பறையை கூறுவது இது ஐந்தாவது தடவை. இப்பெண்கள் ஸ்ரீ கிருஷ்ணனிடம் வந்த காரியத்தின் அம்சங்களில் முதலாவது துயிரிடப் பாடுவது. இது துயிரிடப் பாடுவான் வந்தோம் என்று முன்பே கூறப்பட்டது. இரண்டாவது சரணடைந்து அவனுடைய பிரதம கடாட்சத்தை பெறுவது. இது ஏற்ற அங்கன். இந்த இரண்டு பாமாலைகளில் மூன்றாவது அவன் சிம்மாசனத்தில் எழுந்தருளப் பண்ணுவது. இது முதல் பாமாலையில் ஏத்தி பறைகொள்வது. நான்காவது இந்த பாமாலையில் இங்கு ஏத்துதல் பறை கொள்வதற்கு அங்கம் என்பதை ஸ்பஷ்டமாக கூறியிருப்பதால் ஏத்துதல் என்ற காரியத்திற்கு மேலான காரியம் ஏதுமில்லை என்பதனை விவரிப்பதாகவும், முக்தருடைய ஏற்றுதல் இங்கே போற்றப்படவில்லை, முமுக்ஷுகளுடைய ஏற்றுதலே இங்க பேசப்பட்டிருக்கிறது என்பதனை நம் பூர்வர்கள் வாஸ்தவார்த்தமாக இந்த பாமாலைக்கு கொடுத்திருக்கிறார்கள். மேலும் இந்த பாமாலையின் ஆச்சாரிய சம்பந்தமான அர்த்த விசேஷத்தை நாம் இப்பொழுது அனுபவிப்போம். அன்றிவ்வுலகம் உபநிடதங்களில் பிரம்மத்தை கூற முற்பட்ட வாக்கியங்கள் அநேக முறையில் பிரம்மஸ்வரூபத்தை உணர்த்துகின்றன.
அவைகளில் ஒரு வாக்கியம் பிரம்மம் உலகத்தை விட விலட்சணமானது என்று கூற முற்பட்டு நேதி நேதி என்றது. அதன் கருத்து இதி ந இதி ந இம்மாதிரி என்று உலகத்தை வரையிட்டு சொல்லலாம். பிரம்மம் இவ்வுலகம் போன்றதன்று, விலட்சணம் என்று கொள்ள வேண்டும். இந்த வாக்கியத்தை முக்கியமாக வைத்து ஸ்ரீ வியாச பகவானும் புருக்ருதைதாவத்வம் ஹி பிரதிஷேததி ததோ பிரவீதி ச பூயஹ என்று ஸ்ரீபாஷ்யத்தின் உபயலிங்காதிகரணத்திலே ஒரு சூத்திரமிட்டுள்ளார். முன் கூறிய உபநிடத வாக்கியத்தில் அன்று என்ற பொருளைத் தரும் ந என்னும் எழுத்து முதலிலும் உலகைக் காட்டும் இதி என்னும் பதம் பிறகும் இடம்பெற்றுள்ளது. கோதைநாச்சியாரும் அதை அடியொற்றியே நேதி என்ற பதத்திற்கு ஒப்பாக அன்றிவ்வுலகம் என்று அருளியது குறிப்பிடத்தக்கதாகும். அன்றிவ்வுலகம் என்ற பரமபதத்தை உலகிற்கு அளந்த உபதேச அருளிய ஆச்சாரிய சார்வபௌமனே உன் திருவடி போற்றி சென்றங்கு பத்து இந்திரியங்களாகிற பத்து தலைகளை படைத்த மனோரூபியான இராவணன் ஜீவனென்னும் சீதையை பிரித்து சம்சார சமுத்திரத்தால் சூழப்பட்ட லங்கை என்னும் உடலில் சிறை வைக்க ஆச்சாரியன் விவேகமென்னும் பானங்களால் மனதை சீர்திருத்தி மோட்சமென்னும் விடுதலையை அளிப்பார். இங்கு தர்போதக்ர தசேந்திரியானன என்னும் சுவாமி தேசிகனின் அருளிச் செயலும் அதற்கு மூலமான தசேந்திரியானனம் கோரம் யோ மனோரஜனீச்சரம் விவேக ஜரஜாலேன சமம் நயதி யோகினாம் என்னும் சாத்வத சம்ஹிதையில் ஸ்லோகமாக உள்ளது. அதனின் கருத்தாக இங்கு கொள்ள வேண்டும். அல்லது தென்னிலம் என்றது யமனுடைய பட்டினத்திற்கு பெயர். அதற்கு காரணமான ஞானம் அதை ஆச்சாரியன் தன் உபதேசத்தால் அழித்து பிரம்ம ஞானத்தை உண்டு பண்ணுகிறவர் என்றும் இதற்கு அர்த்த விசேஷத்தை கொள்ளலாம். தன் திருவடி வைபவத்தால் நயவேர் பிறரு பொருளை நல்லேன் கீழாரோடு என்னும்படி செய்து மனோரதங்களை உதைத்து அடித்தவாறே போற்றி, அல்லது சகடம் சரீரத்தோடு உழலும்படியான நிலையை அழியும்படி திருவடி படைத்தவரே என்றும் கொள்ளலாம். கன்று என்ற பதத்தால் தத்தத் கல்பித யுக்திபிஹி சகலசஹ கிருத்வாததீயம் மதம் என்று ஆளவந்தார் சாதிவிடத்தில் பிற மதங்களை அவர்கள் சொல்லிய யுக்திகளையும் பிரமாணங்களையும் கொண்டே அடித்தவரே. குன்று என்ற பதத்தால் மலை மாதிரி அழியாத மூலப்பிரமாணமான வேதமென்னும் குடையை தாங்கி அவிவேகமென்னும் மேகத்திலிருந்து வரும் துக்கமழையை நீக்கி குணம் நிரம்பியவரே. வென்று யாதவ பிரகாஷிகாதி சத்ருக்களையும் வென்று அவர்களும் பகை கெட்டு உன் அடிபணியும்படி ஞானம் படைத்தவரே. தேவரீர் ஞானத்திற்கு போற்றி. இம்மாதிரி தேவரீர் புகழையே பாடி வந்தோம், கிருபை செய்தருள வேணும் என்று ஆச்சாரியனை பிரார்த்திப்பதாக இந்த பாமாலையின் ஆச்சாரிய சம்பந்தமான விசேஷத்தை ஆண்டாள் நாச்சியாரானவள் கொண்டு கொடுத்துள்ளாள் என்பதாக நம் பூர்வர்களின் வாக்காக உள்ளது. மேலும் அடுத்தடுத்த பாமாலைகளில் பகவன் பகவானுடைய லீலைகளை எவ்வாறாக அனுபவிக்கிறாள் ஆண்டாள் நாச்சியார் என்பதனை அனுபவிப்போம்.
கமலமுடன் வில்லிபுத்தூர் விளங்க வந்தால் வாழியே. காரார் நறுந்துழாய் காணத் தவதரித்தால் வாழியே. விமலமாம் திருவாடிப் பூரத்தால் வாழியே. விஷ்ணு சித்தன் வளர்த்தெடுத்த இளங்கிளியால் வாழியே. அமல திருப்பாவை ஐயாறு அளித்தருள்வாள் வாழியே. ஆக நூற்றின் ஐந்து மூன்றுரைத்தால் வாழியே. அமுதனாமரங்கனுக்கே மாலையிட்டால் வாழியே. ஆண்டாள் தம் இணையடிகள் அனவரதம் வாழியே. கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ.